என்ன சும்மா பார்லிமெண்ட் அசம்பிளின்னு யாரை ஏமாத்துறதுக்கு இந்த வேஷத்தை காட்டுறீங்க மிதுன் பழனிசாமி ஐயா அவர்களே? அது பன்னீர் ஓட்டு விழாதுங்கிற ஒரு பிரச்சாரத்தை திமுகவுக்குள்ள பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. அதே மீதிதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல யார் கணிப்பு சரியா இருக்குன்னு போட்டு பாத்திரலாம். யாருக்கு கருத்தியல் மிஞ்சி அதை கெசட் நோட்டிபிகேஷன் பண்ணி உங்க முகம் உங்க அப்பா முகத்துல எல்லாம் கரி பூசணும் போது அடிமைகளாட்டு பதவிக்காக தான் இருந்தீங்க. அப்ப இது பார்லிமெண்ட் எலெக்ஷன் மாதிரி நடக்கல. உண்மை இதுதான். பொய்ய சொல்லி உங்களையே ஏமாத்திட்டு இருக்காதீங்க மிதுன் பழனிசாமி.
ஒன் வாய்ஸ் வீடியோஸை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள் அண்ட் மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைப்பில் இருப்பவர் the top political analyst from Tamil Nadu, the one and only Mister Raveendran Duraisamy அவர்கள். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் கணேஷ், நல்லா இருக்கேன் கணேஷ், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார், நல்லா இருக்கேன் சார். எங்களோட வியூவர்ஸ் வந்து சில கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க சார். ஸோ அவங்களுக்காக நீங்க நிறைய இதுல நீங்க ஆன்சர் பண்ணிட்டீங்க, பட் இருந்தாலும் ஸ்பெசிஃபிக்கா நேம்ஸ் சொல்லி கேட்க போறேன் இன்னைக்கு. பாஸ்கர் கேட்டிருக்கிறாரு, திருமாவளவனோட திட்டம் தான் என்ன அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. நீங்க எப்படி பாக்குறீங்க திருமாவளவனோட moves and counter moves?
Thirumavalavan திட்டம் அரசியல் அரங்கத்துல தன்னுடைய முக்கியத்துவத்தை அதிகரிக்கிறதுக்கு மூவ் பண்றாரு.
ம்
அதுக்கு ஆதவ் அர்ஜுனாவை பகடைக்காயா பயன்படுத்துறாரு. திருமாவளவன் ஆதவ் அர்ஜுன் அர்ஜுனரா அவரை பகடைக்காயா பயன்படுத்துறாரு.
ஆதவ் அர்ஜுனா.
அதுல வந்து திருமாவளவன் வந்து தன்னை ப்ரொஜெக்ட் பண்றாரு. பட் இதுல என்ன டிஃபிகல்ட்டின்னா ஜீரோ புள்ளி ஏழு சதவீதத்துல இருந்தா அந்த அணிக்குள்ள அவர் வராரு.
ம் ம்
அந்த அணிக்குள்ள ஜீரோ புள்ளி ஒன்பது சதவீதத்துல தான் மதிமுக வருது. அரை பர்சன்ட்ல தான் சிபிஐ சிபிஎம்மும் வராங்க. எல்லாரும் சேர்ந்து ஆர்கே நகர்ல டெபாசிட் இழக்கிறாங்க. எல்லாரும் சேர்ந்து ஐம்பத்தி மூணு சதவீதம் எடுக்கிறாங்க. எல்லாரும் சேர்ந்து நாற்பத்தஞ்சரை எடுக்கிறாங்க. இந்த நாற்பத்தஞ்சரை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எடுக்கிறதுக்கு முன்னாடி நாற்பது சதவீதம் திமுகவும் காங்கிரசும் சேர்ந்து எடுத்துட்டாங்க ரெண்டாயிரத்தி பதினாறுல.
ஆனா அவரை நீங்க எப்பவுமே வெற்றி வீரர் வெற்றி வீரர் தானே சார் சொல்லிட்டு இருக்கிறீங்க. அவர் வந்து ஒரு கேட்டலிஸ்ட் ஃபோர்ஸ், அவர் இல்லாம திமுக ஜெயிக்க முடியும்னு பாக்குறீங்களா? இல்லைன்னா அது வந்து அவருக்கு அந்த கூட்டணியிலேருந்து வெளியே வந்தாருன்னா திமுகவுக்கு ஒரு நஷ்டம்ன்ற மாதிரி பாக்குறீங்க?
அவர் வட தமிழகத்துல வெற்றி வீரர் இருந்ததுல எந்த மாற்றமும் இல்லை. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அவருடைய வாக்குகளை கேட்லிஸ்டா பயன்படுத்தி தான் பாமகவை வாஷ் அவுட் பண்ணாங்க. ஆனா அந்த வாக்கு வந்து அதிமுகவை தோற்கடிக்க முடியல. திருவள்ளூர்ல, தென் சென்னையில, சேலத்துல செம்மல் அண்ணன் ஜெயித்தாரு. ஆஹ் இவரு விழுப்புரத்துல, மயிலாடுதுறையில ஓ எஸ் மணியன் ஜெயித்தாரு. ஆஹ் திருப்பூர்ல ஆஹ் வீழ்த்த முடியல. அந்தியூர் பவானி வன்னியர் வாக்குகள் அதிமுக ஜெயித்தது. ஆனா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபத்தி ஒண்ணு இருபத்தி நாலுல எல்லாம் வந்து அதிமுகவையும் வீழ்த்தினாங்கன்னா அதிமுக வன்னியர் கட்சி ஆயிற்று. நான் திரும்ப திரும்ப மிதுன் பழனிசாமி ஐயாவுக்கு தாழ்மையோடு சொல்லிக்கிறேன், ஜெயலலிதா அம்மையார் வந்து கள்ளர்க்கக்கூடிய ஜாதியான நாடார்களை சேர சோழ பாண்டியர் தென்னிந்தியாவை ஆண்ட அரச மரபினர்னு Prime Minister of India மன்மோகன் சிங் எழுதி அதை கெசட் நோட்டிபிகேஷன் பண்ணி உங்க முகம் உங்க அப்பா முகத்துல எல்லாம் கரி பூசணும் போது அடிமைகளாட்டு பதவிக்காக தான் இருந்தீங்க, அடிமைகளாக பதவிக்காக தான் இருந்தீங்க. ஆனா இன்னைக்கு சி வி சண்முகமோ கே பி முனுசாமியோ வீரமணியோ அன்பழகனோ அப்படியா இருக்காங்க? அவங்க கட்சியா அங்க இல்ல. இப்ப இது பறையர் சமூகத்துக்கும் செங்குந்தர்களுக்கும் அங்க உள்ள கார்காத்த வெள்ளாளர்களுக்கும் தெரியாதா? இப்போ சோ இந்த கட்சியோட தன்மை ஆஹ் வன்னியர் கட்சியா மாறினதுனால திருமாவளவனுக்கான வாக்கால, அதாவது அந்த கேட்டலிஸ்ட் வாக்கால ஜெயலலிதாவோட வேட்பாளர்களை தோற்கடிக்க முடியல, eps வேட்பாளர்களை வடபுலத்துல தோற்கடிக்கவும் முடிஞ்சிடுச்சு. சோ இந்த வாக்குங்கிறது ஒரு பாமக வன்னியர் ஐடென்டிட்டிக்கு எதிராக போலரைஸ் ஆகக்கூடிய ஒரு வாக்கு. அதுக்கு திருமாவளவன் கேட்டலிஸ்ட் தானே தவிர இந்த வாக்கு வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுல பாமக கூட சேரும் போது எலிதவள நட்பே ஆகி வீணா போயிட்டாரு திருமாவளவன். நானே என் கண்ணன் தம்பி என் தம்பி கண்ணன் கூட இருக்கும்போது கே கே சரவணபவன் ஹோட்டல்ல வெளிப்படையாட்டு சகோதரர்கிட்ட சொன்னேன். அதே நிலைமை தான் இப்பவும் சகோதரருக்கு சொல்றேன். அதிமுகங்கிற வன்னியர் கட்சி கூட நீங்க கூட்டணி போனீங்கன்னா வாஷ் அவுட் ஆயிருவீங்க, உங்களுக்கு ஒரு சீட்டு கூட ஜெயிக்காதுங்கிறத ஆணித்தரமா நான் சொல்றேன். இதுதான் யதார்த்த நிலைமை. இதை திருமாவளவனும் புரிஞ்சிருப்பாரு. புரிஞ்சுக்கிட்டு ஒரு வில் பவரோட திமுகவுக்கிட்ட அதிக சீட்டுக்கு அவர் பொலிட்டிக்ஸ் பண்றதா நான் கருதுறேன்.
சார், ஏடிஎம்கே பக்கத்துல போவாருன்னு நீங்க நினைக்கிறீங்களா? நீங்க வந்து அந்த மாதிரி போயிடுவாருன்ற மாதிரியே பேசுறீங்களே, சோ அதனால வந்து கேக்குறேன் நான். இப்போ அதுக்கு வாய்ப்புகள் இருக்கா?
போவதுக்குள்ள வாய்ப்புகள் குறைவு. ஏன்னா அவர் அரசியல் தற்கொலை பண்ண மாட்டார்.
பட் இருந்தாலும் மிஸ்டேக்ஸ் பண்ணியிருக்கிறாரு முன்னாடி. நீங்க சொன்ன மாதிரி அவர் வந்து அதே மிஸ்டேக்கே இப்ப வந்து
அனுபவம் அனுபவம் படிப்பினை. அதுல பதினொன்னுல அவர் தோத்ததுல வாஷ் அவுட் ஆனாரு.
ஆமா.
எலிதோட நட்பாயிரும் அப்படின்னு சொன்னா நான் அவர்கிட்ட ஆணித்தரமா சொன்னேன். இன்னும் சொல்ல போனா அவருக்கான ஒரு அதிமுக அலையன்ஸை டெல்லியில வச்சு அதை ஏற்படுத்தி ஏற்படுத்தி கொடுக்க முடியும், ஒரு நம்பகத்தன்மையான ஒரு அதி ஒரு ஆள் மூலமா அதை பண்ண முடியுங்கிறத நாம சொல்லி நான் அதுக்காக போகும்போது என்ன வந்து விடுதலை சிறுத்தைகள் ஆபீஸ்ல காத்து கிடக்கதாட்டு இவரு நண்பர் ரவிக்குமார் வந்து ஹிந்து பத்தியில செய்தியை கொடுத்து மார்ச் ஒன்னாம் தேதி stalin கூட அந்த அலையன்ஸை கையெழுத்து போட்டாங்க. அது எனக்கே பெரிய அதிர்ச்சியா இருந்தது. அது வந்து என்னையும் பகடக்காயை அதுல பயன்படுத்திக்கிட்டாங்க. அது வந்து அவங்களுக்கு பெரிய ஒரு அடியை கொடுத்துட்டு பதினொன்னு தோல்வி, வாஷ் அவுட்டு, பதினாலு தோல்வி, பதினாறு தோல்வி, பதினாறுல ஜீரோ புள்ளி ஏழு சதவீதம், மூணு எலெக்ஷன்ல அவங்க அடி வாங்கிட்டாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல வெற்றி வீரராட்டு இருந்தவங்க பதினொன்னுலயும் வெற்றி வீரரா நம்ம எண்ணப்படி விஜயகாந்த் இன்க்ளூசிவ் ஏடிஎம் அலையன்ஸ்ல வந்தா பெரிய வெற்றியை கொடுத்திருக்கோம். வெற்றி விஜயகாந்த் கான்ட்ரிபியூஷனா இவங்க கான்ட்ரிபியூஷன் அங்கத்துல இவங்க பெரிய அளவுக்கு அது ஏறி போயிருப்பாங்க. அது ஒரு பெரிய வாய்ப்பை அவங்க விட்டாங்க. இப்பவும் அதிமுக போனாங்கன்னா பத்து புள்ளி அஞ்சு சதவீதத்துக்காக தான் அதிமுகவுக்கு வந்து வாக்கு வட தமிழகத்துல விழுந்திருக்கு.
தென் தமிழகத்துல எங்க டீமோட ஒர்க்ல நாடார் ஏரியாவில ரொம்ப மோசமா போயிருக்காங்க. அதே அதிமுக விடுதலை சிறுத்தைகள் எதிர்ப்புலதான் விழுப்புரம் ஆஹ் சிதம்பரத்துல வந்து வாக்கெடுத்திருக்காங்க. அது ஒரு ஃபேக்டர்.
சார் நீங்க சொல்றதை நான் ஒத்துக்கிறேன் சார். பட் இருந்தாலும் வந்து என்ன அப்படின்னா அவருக்கு ஒரு மரியாதை இல்லாத ஒரு நிலைமை வந்து திமுகல இருக்கிற மாதிரி இருக்கே சார். கொடி கம்பத்தை ஏத்த விட மாட்டேன்றாங்க, ரெண்டு வாட்டி ட்வீட் போட்டாரு, அதுக்கப்புறம் அட்மின் போட்டாரு அப்படின்னு சொல்லி நடுவுறாரு. அதனாலதான் வந்து ஒருவேளை dmk கூட்டணியிலேருந்து பிச்சுக்கு பாரோ. ஏன்னா வந்து சுயமரியாதைன்றது ரொம்ப முக்கியம் இல்லை. அவர் எப்பயுமே சுயமரியாதை பத்தி பேசிக்கிட்டே தான் இருக்கிறாரு. அதை எப்படி பாக்குறீங்க சார்?
கண்டிப்பா சுயமரியாதைங்கிறது முக்கியமானதுதான். திமுகவும் இவரை கலத்தி விட நினைக்கல. ஏன்னா மூணு மூணு முறை வெற்றி பெற்றாப்புல, வெற்றி பெற்ற கூட்டணியை தொடர்றதுக்கே விரும்புவாங்க. இதுல இவரை கலத்தி விட்டா அந்த இடத்த காம்பன்சேட் பண்ணதுக்கு தேமுதிகவை சேர்க்கலாம். ஆனா தேமுதிக இப்போ ஏடிஎம்கே கிட்டே அவங்க பவர் போட்டிஸ் பண்றாங்க. ஒரு ஆறு சதவீத வாக்கு கேப்டன் விஜயகாந்த் சிம்பதியில வந்து அதிமுக அணிக்கு விழுந்த இருபத்தி மூணு சதவீத வாக்குல ஆறு சதவீத வாக்கு தங்களுடையது, மீதி ஒரு பதினேழு சதவீத வாக்கு தான் அதிமுக கிருஷ்ணசாமி முபாரக்குள்ள வாக்குங்கிறார். என்ன ஓட்டத்துல அவங்க குறைஞ்சபட்சம் ஆறு சதவீத வாக்கு தங்களோட வாக்கு தான் அதிமுக அணி கிடைச்சதுங்கிற ஒரு கான்பிடன்ட்ல அவங்க இருக்கிறாங்க. அப்போ ஆறு சீட்டு வாங்கிட்டு இருக்கக்கூடிய திருமாவளவனை தள்ளிக்கிட்டு ஆஹ் தேமுதிக அவங்க கொண்டு வரணும்னா stalin கொடுக்கறதெல்லாம் எம்எல்ஏ போஸ்ட்னு சொன்னாலும் கூட ஒரு பதினஞ்சு சீட்டு குறையாம அவங்க கேட்பாங்க. அந்த இடத்துல ஒன்பது சீட்டு கூடுதலா கொடுக்க வேண்டியது இருக்கும். பாமகவை கொண்டு வரணும்னு சொன்னாலும் அவங்களும் ஆல்மோஸ்ட் வந்து விடுதலை சிறுத்தைகளோட ரெண்டு மூணு மடங்கு சீட்டு கண்டிப்பா கேட்பாங்க. சோ இந்த அளவுக்கு அதிக சீட்டுகளை கொடுத்து தேமுதிக பாமகவை கூட்டணி கொண்டு வந்து விடுதலை சிறுத்தைகளை காம்பன்சேட் பண்றதை விட ஒரு நேச்சுரல் அலையன்ஸ், ஒரு மத சார்பற்ற அலையன்ஸ், ஒரு பாஜக எதிர்ப்பு அலையன்ஸுங்கிறதுல அந்த கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆன விடுதலை சிறுத்தைகளையே கன்வியூ பண்ணதுக்கு திமுக கழகம் முயற்சி பண்ணுவாங்க. இத்தனைக்கும் இதை பயன்படுத்தி துரைமுருகன்ல இருந்து பலரும் விசிகாவை சேர்த்தா பிசி ஓட்டு விழாது, வன்னியர் ஓட்டு விழாதுங்கிற ஒரு பிரச்சாரத்தை திமுகவுக்குள்ள பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. அதே மீதிதான் stalin லாப நஷ்ட கணக்கை பார்த்து திருமாவளவனை சேர்த்துட்டு இருக்காங்க தான் நூற்றுக்கு நூறு உண்மை. அப்ப அந்த சூழ்நிலையில இந்த பிரச்சாரம் அணி மாறினாருன்னா ஆஹ் விடுதலை சிறுத்தைகளுக்கு கிரெடிபிலிட்டிய, அரசியல் எதிர்காலத்தை எல்லாம் சுத்தமா காலி பண்ணிடும்.
சுத்தமா காலி பண்ணிடும் அப்படின்னு சொல்றீங்க. பட் இருந்தாலும் வந்து அவரை உள்ள வச்சுக்கிறதுக்கு ஆட்சியில பங்கு அப்படின்ற மாதிரி ஒரு கான்செப்டை வேற எடுத்திருக்கிறாரு. இது வரைக்கும் நைன்டீன் செவன்டி செவனுக்கு அப்புறம் கொடுத்ததே கிடையாது ஆட்சியில பங்கு அப்படின்றது வந்து ஒரு காணல் நீரா தான் இருக்கு. இவங்களை எல்லாத்தையும் யூட்டிலைஸ் பண்ணிக்கிறாங்க. அது திமுகவா இருந்தாலும் சரி, அதிமுக இருந்தாலும் சரி. இந்த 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 மாதிரி யூட்டிலைஸ் பண்றது வந்து இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல மாறும் அப்படின்ற மாதிரி நீங்க பாக்குறீங்களா சார்? இல்லாட்டனா வந்து ஸ்டேட்டஸ் கோ தான்.
திமுகவை பொறுத்த அளவுல ஆஹ் தலைவர்கள் பேசிக்கிடுவாங்கிற ஒரு கருத்தையா சொல்றாங்க. அவுட்ரைட்டா அதை ரிஜெக்ட் பண்ணல, விருப்பம் இல்ல.
ம்
ஆனா ஆன் ரெக்கார்டு அவுட்ரைட்டா இவரு டி கே சுலமோன் வந்து ரிஜெக்ட் பண்ணல. அது திருமாவளவனும் மு க stalin பேசிக்குவாங்க, அப்ப முடிவாகும்.
ம் ம்
ஏற்கனவே அப்படி முடிவாகல. இருபத்தி ஆறுல அது தலைவர்கள் பேசிக்குவாங்கிற ஒரு கருத்தையா சொல்றாங்க.
ம்
அதிமுக இருபது சதவீத வாக்கெடுத்து தோல்வி அடைஞ்சு பல பகுதிகளில் மோசமான வாக்கெடுத்து எதிர்கட்சி தலைவரா கூட நாளைக்கு அதிமுக இருபது சதவீத வாக்கு வைத்திருக்கக்கூடிய அதிமுக, அதுவும் வன்னியர் பெல்ட்ல உள்ள பத்து புள்ளி அஞ்சு ஆல கிடைச்ச பெனிஃபிட் பிளஸ் தேமுதிக கூடுதலாக கான்ட்ரிபியூட் பண்ணல பெனிஃபிட்ல வச்சிருக்கிற அதிமுக பிரே ஃபேஸ் காட்டுறாங்க, கூட்டணி ஆட்சிங்கிறது கிடையாதுன்னு சொல்றாங்க. அப்ப நீங்க திமுக அதை எப்படி எதிர்பார்த்திருக்க முடியும்? ஒரு தோல்வி வளையத்துல தொடர் தோல்வியில இருக்கக்கூடிய அதிமுகவே கிடையாதுன்னு சொல்லும் போது வெற்றி வளையத்துல கலைஞர் புரட்சி தலைவி மக்கள் திலகம் பெறாத வெற்றியில இருக்கக்கூடிய stalin எப்படி நீங்க எதிர்பார்க்க முடியும்?
அருண் ஒரு கொஸ்டின் வந்து கேட்டிருக்கிறாரு சார். அதாவது வந்து நீங்க வந்து சொல்லியிருக்கிறீங்க, அவர் உங்களோட ரொம்ப ஆர்டன்டான ஃபேன் வேற. ஸோ அவர் என்ன சொல்றாரு கேட்கிறாரு அப்படின்னா வந்து டென் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் கொடுத்து வன்னியர்களுக்கான ஒரு கட்சியா வந்து மாத்தியாச்சு அதிமுகவை அப்படின்ற மாதிரி நீங்க எப்பவுமே பேசிட்டு தான் இருக்கிறீங்க. அப்படி பேசிட்டு இருக்கிற பட்சத்துல அவர் கொடுக்கும்போது நிச்சயமா பாஜகவும் தானே இருந்துச்சு. அந்த பாஜகவை ஏன் வந்து நீங்க வந்து எதுவுமே சொல்ல மாட்டேன்றீங்க அப்படின்னு வந்து அருண் வந்து கேட்டிருக்கிறாரு. நீங்க வந்து சொன்னா சரிசமமா வந்து eps எப்படி திட்டுறீங்களோ அதே மாதிரி தானே நீங்க பாஜகவையும் சொல்லணும் அப்படின்றது அவரோட கேள்வியா இருக்கு. இதுக்கு என்ன சார் பதில் உங்களுக்கு?
ஜாதி வாரி கணக்கெடுத்து நடத்தி நீங்க பத்து புள்ளி அஞ்சு கொடுத்துருக்கீங்க தான் என்னோட பார்வை. அதே மாதிரி பிசில நீங்க ஏன் முத்தரையர் யாதவர் செங்குந்தர் விஸ்வகர்மா கொடுக்கலங்கிறது நம்ம பிரச்சாரம் பண்ணி தான் ஆகணும். இதோட தவறுக்கு அவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருபத்தி நாலு எம்எல்ஏக்கள் கூட வெற்றி பெற முடியாம பிரதான எதிர்கட்சி தலைவருங்கிற அந்தஸ்து அவர் இழப்பாரு. அவரோட செய்தி தொடர்பாளர்கள்ட்ட எல்லா தொலைக்காட்சியிலையும் என்ன சொல்லி விடுறாரோ அது நடக்காது. இருபத்தி ஆறுல அவர் எதிர்கட்சி தலைவருங்க அந்தஸ்தையும் இழப்பாரு. இந்த சமூகங்களுக்கு இழைத்த அநீதியை நான் களத்துல போய் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறேன். நான் சும்மா வெறும் அரசியல் விமர்சகர்னு எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்காண்டாம், உதயன் பழனிசாமி நினைக்காண்டாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நாடார் பெல்ட்டுக்குள்ள எடப்பாடி பழனிசாமியை ரொம்ப மோசமா தோற்கடிப்பண்ணி சொல்லி டிக்ளேர் பண்ணி செய்து காட்டி இருக்கிறோம். இப்போ குறிப்பா இந்த சபல்டன் காஸ்ட்னு சொல்லக்கூடிய சமூகங்கள் தவிர்த்து இந்த சமூகங்களுக்கு ஏன் தனி ஒதுக்கீடு கொடுக்கலங்கிறதும் பெரிய இஷ்யூவா முத்தரையர் யாதவர் செங்குந்தர் விஸ்வகர்மாவுக்கு பெரிய இஷ்யூவா கொண்டு போக போறேன். இதற்கு வந்து இந்த அநீதிக்கு எடப்பாடி பழனிசாமி பதில் சொல்லித்தான் ஆகணும்.
பட் ஆனா அது வந்து நாடாளுமன்ற எலெக்ஷன் ஆச்சே சார், இது வந்து சட்டமன்றம். சட்டமன்றத்துல அதே எதிரொலி இங்கேயும் பிரதிபலிக்கும்னு நீங்க பாக்குறீங்களா? ஏன்னா வந்து சின்னதான உடனே அவரால் வந்து நல்லா கண்ட்ரோல் பண்ண முடியுமே. ஒரு கேண்டிடேட் நல்ல கேண்டிடேட்டை போட்டோம்னா அந்த கேண்டிடேட்க்கு இருக்கிற
ஆஹ் மக்களவை தேர்தலில் இந்தியாவுல மாயாவதி வாக்கு குறைஞ்சாங்க, ஆஹ் அகாலிடல் வாக்கு குறைஞ்சாங்க. மக்களவையிலே seeman வந்து எடப்பாடியை பலவீனப்படுத்தினார்னா சமூக நீதியை சூறையாடக்கூடிய எடப்பாடி பழனிசாமிய சட்டசபையில சீனா மூங்கில் மாதிரி இன்னும் அஞ்சாறு சதவீத வாக்கு எடப்பாடி பழனிசாமியை seeman பலவீனப்படுத்துவார். மக்களவையிலே பலவீனப்படுத்திட்டாரு, சட்டமன்றத்துல இன்னும் பலவீனப்படுத்துவார்.
இப்ப இந்த seeman உக்கு ஒரு நியாயம், எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு நியாயமா? கிளிப்புள்ள மாதிரி டேட்டா இல்லாம பேசுறவங்க seeman உக்கு அநீதி பண்றீங்க. அவர் மக்களவை கட்சி. அப்போ ஆஹ் ஈர்ப்பு சக்தி உள்ள அவர் வந்து ஈர்ப்பு சக்தியற்ற சமூக நீதியை சூறையாடக்கூடிய எடப்பாடி பழனிசாமியை நான் வன்னியர்கள் மத்தியில பலகீனப்படுத்துவாரு, நான் கொங்கு வேளாளர்கள் மத்தியில பலகீனப்படுத்துவாரு. ஆஹ் தென் மாவட்டங்கள்ல தினகரனையும் பன்னீர்செல்வத்தையும் சசிகலாவையும் எதிர்கொள்ளணும்னு தேவர்கள்ட்டையே காலில் உழுத விளக்கமா கொண்ட எடப்பாடி பழனிசாமி பலகீனப்படுத்துவாரு. அவர் பயணி சதவீதிக்குள்ள போயிருவார். நான் சொல்றேன், யார் வேணாலும் மறுத்து சொல்லட்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல யார் கணிப்பு சரியா இருக்குன்னு போட்டு பாத்திரலாம், யாருக்கு கருத்தியல் மிஞ்சுன்னு பாத்திரலாம். வாங்க, யாரெல்லாம் Raveendran துரைசாமி கிட்ட எடப்பாடி பழனிசாமி ஆஹ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆஹ் இருபத்தி நாலு இடங்களோட பெற்று பிரதான எதிர்கட்சியா கூட ஆக மாட்டாருங்கிறத மறுத்து சொல்றாங்களோ அவங்க எல்லாம் பதில் சொல்லட்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தமிழ் குரு நல்லுலகில் எடப்பாடி பழனிசாமி ஒரு சீட்டு கூட ஜெயிக்க மாட்டாருன்னு சொன்னேன். நடந்ததா இல்லையா? சும்மா இருட்டை கொண்டு ஓட்டை அடைக்கிற மாதிரி, நொண்டி குதிரைக்கு சறுக்குன சாக்கு மாதிரி பார்லிமெண்ட் அசம்பிளின்னு பேசிட்டு இருக்காங்க. இந்த அசம்பிளில, இந்த பார்லிமெண்ட்ல மு க stalin தன்னை முன்னிறுத்தி தானே சொல்லி தானே அந்த வாக்கு எடுத்தீங்க. rahul gandhi யை விமர்சனம் பண்ணி அந்த பண்ணி அந்த வாக்கு எடுக்கலையே. நீங்க எடுத்த வாக்கு stalin ஐ விமர்சனம் பண்ணி தானே எடுத்தீங்க. stalin அவரை முன்னிறுத்தி தானே இந்த வாக்கு எடுத்தாரு. சரி, பார்லிமெண்ட் அசம்பிளிக்கும் எம்ஜிஆர் ஜெயலலிதா எல்லா காலத்திலையும் சேலத்துல என்ன ஓட்டோ அதே ஓட்டு தான் திருநெல்வேலியிலையும். ரெண்டு பேருக்கும் நாற்பது சதவீத வாக்கு சேலம் பகுதியிலையும் கிடைச்சி திருநெல்வேலி பகுதியிலையும் கிடைச்சது ரெட்டலையில. இப்போ அதே ரெட்டலையில சேலத்துல முப்பத்தி ஏழு சதவீத வாக்கெடுத்த அதிமுக ஏன் திருநெல்வேலியில எட்டு சதவீதத்துக்கு போச்சு? ஏன் திருநெல்வேலி எட்டு சதவீதத்துக்கு போச்சுங்கிறேன். அது பயிர் சொல்றேன்னு என்ன சும்மா பார்லிமெண்ட் அசம்பிளின்னு யாரை ஏமாத்ததுக்கு இந்த வேஷத்தை காட்டிருக்கீங்க புதன் பழனிசாமி ஐயா அவர்களே? உங்களூர் மணிகண்ட மாதிரி நாலு அடியாட்களை விட்டு உண்மையை மறைச்சிடலாம்னா நடக்குமா? நடக்காது புதன் பழனிசாமி ஐயா அவர்களே. மீண்டும் அதிமுக மக்களவையை விட மோசம் அடையும். நீங்க அதுல வேற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு ஓட்டெல்லாம் எடப்பாடி பழனிசாமி கிட்ட கொடுத்துருவீங்களா? ops முன்னிறுத்தின எடப்பாடி பழனிசாமி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அதுல பத்து புள்ளி அஞ்சு வன்னியருக்கு ஹோம் மினிஸ்ட்ரி உதவியோட ops இருந்த கேபினெட் கொடுத்ததுனால உள்ள எடப்பாடி பழனிசாமி அதுல வன்னியர் ஓட்டு கூடிச்சு. தேவேந்திர குல வேளாளர் பெயர் மாற்றம் மத்திய அரசும் எல்லாரும் சேர்ந்து கொடுத்ததுனால வாக்கு வலிமை கூடிச்சு. இடி இஷ்ட வாக்கு வலிமை கூடிச்சு. வேலையாத்திரையால வாக்குரிமை கூடிச்சு. அருந்ததியர் சமூகத்தை சேர்ந்த முருகனை பாஜக மாநில தலைவராக போட்டதால வாக்குரிமை வாக்கு சதவீதம் கூடிச்சு. இப்போ முருகன், ops, பாஜக, பாமக எல்லாம் தனியா போய் அவங்க பதினெட்டு சதவீத வாக்கு எடுத்துட்டாங்க. நீங்க நாற்பது சதவீதத்துல வந்து உங்களால வந்து இருபது சதவீதம் தான் எடுக்க முடிஞ்சிருக்கு. ரெண்டு சதவீத வாக்கு வெளியேறி இருக்கு இந்த இதுக்குள்ள இருந்தது. இப்ப நீங்க மக்களை வேற சட்டமன்றம் வேற நீங்க சொல்லுங்க, அது நீங்க வேற என்ன ஆர்குமெண்ட் வைப்பீங்க. ஆனா இந்த மக்களவை தேர்தல் சட்டமன்ற தேர்தலோட மோசமா நடந்தது. இப்போ பொதுவா மக்களவை தேர்தலில் காங்கிரஸுக்கு ஒரு பெரிய பூஸ்ட் கிடைக்கும். இப்ப இவரு கார்த்திக் சிதம்பரத்துக்கு பத்து சதவீதம் டவுனு, இவங்க ஜோதிமணிக்கு பத்து சதவீதத்துக்கு மேல டவுனு, விஷ்ணு பிரசாத்துக்கு எட்டு சதவீதம் டவுன், கிருஷ்ணகிரி காங்கிரஸ் வேட்பாளருக்கு டவுன். இப்படி காங்கிரஸ் வேட்பாளருக்கு எந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல மற்ற கட்சிகளோட கம்பேர் பண்ணும்போது வாக்கு டவுன் ஆச்சு? அப்போ இது கார்த்திக் சிதம்பரத்துக்கு எதிர்ப்பும் பிரதிபலிச்சிருக்கு, ஜோதிமணிக்கு எதிர்ப்பும் பிரதிபலிச்சிருக்கு, கிருஷ்ணகிரியில காங்கிரஸ் கேண்டிடேட்டுக்கு எதிர்ப்பு பிரதிபலிச்சிருக்கு, விஷ்ணு பிரசாத்துக்குள்ள எதிர்ப்பு பிரதிபலிச்சிருக்கு, மாணிக் தாக்கூருக்கு எதிர்ப்பு பிரதிபலிச்சிருக்கு. அப்போ இது பார்லிமெண்ட் எம்ஜிஆர் விட செல்வேந்திரனுக்கு வாக்கு அதிகம், வாழப்பாடியை விட ஜெயலலிதா அம்மையாருக்கு வாக்கு அதிகம். எண்பத்தி நாலுல காங்கிரஸ் பார்லிமெண்ட்டுக்கு அஞ்சு பெர்சன்ட் எம்ஜிஆருக்கு சாவு நோவை விட இந்திரா காந்திக்கு சாவுக்கு வாக்கு அதிகம். ஒவ்வொரு தேர்தலையும் இதை சொல்லி சொல்லி போகலாம். ஆனா இந்த தேர்தலில் வந்து காங்கிரஸ் அடி வாங்கியிருக்குது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல rahul gandhi முன்னிறுத்தி நடந்த எலெக்ஷன்ல தேனியை தவிர மீதி ஒன்பது இடங்கள்லயும் காங்கிரஸ் ஏறி போச்சு. இப்ப காங்கிரஸ் அஞ்சாறு இடத்துல அடி வாங்கி இருக்குது. அப்ப இது பார்லிமெண்ட் எலெக்ஷன் மாதிரி நடக்கல. உண்மை இதுதான். பொய்ய சொல்லி உங்களையே ஏமாத்திட்டு இருக்காதீங்க முதல் பழனிசாமி ஐயா அவர்களே, எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்களே. நிச்சயமா நீங்க பிரதான எதிர்கட்சியா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வர மாட்டீங்க. இதை நான் டிக்ளேர் பண்ணி சொல்றேன். இதை மறுத்து எந்த அரசியல் விமர்சகர் வேணாலும் வரட்டு, யாரோட கருத்து ஜெயிக்குதுன்னு பாத்திரலாம். அது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலயும் என் கருத்து தான் ஜெயித்துட்டுன்னு சுமன் ஸ்ரீராமன்களும் மணிகளும் டி எஸ் எஸ் மணிகளும் ஷியாம்களும் யாருனாலும் பாண்டேகள்னாலும் சரி யாருனாலும் ஒரு சீட்டு கூட எடப்பாடி ஜெயிக்க மாட்டாருங்கிறத என் கருத்து ஜெயித்துங்கிறத ஒத்துக்கிட்டு தான் வரணும். ஒண்ணு, என்னோட தோல்வியை ஒத்துக்கிறேன். பதினஞ்சு சதவீதத்துல நிறுத்துவோன்னு சொன்ன சொன்னேன், இருபது சதவீதம் வந்துட்டாரு, எனக்கு தோல்விதான் அது. ஆனா தினத்தந்தி தொலைக்காட்சி முப்பது தாண்டுவாருன்னு சொன்னாங்க. அந்த முப்பதுக்கும் இருபதுக்கும் உள்ள வித்தியாசம் நியர்பையா, பதினஞ்சுக்கு இருபதுக்குள்ள வித்தியாசம் நியர்பையா. எல்லாரும் முப்பது தாண்டுவாங்கன்னு தானே சொன்னீங்க. இன்னைக்கு மக்களவை தேர்தல்னு சாக்கு போக்கு சொல்லி நுண்டி குதிரைக்கு சறுக்குனது சாக்கு, ஆட தெரியாதவா மேடை கோணல்னாலாம் இருட்டை கொண்டு ஓட்டை அடைக்கக்கூடிய வேலைகளை பார்க்கக்கூடிய அத்தனை பேரும் முப்பதுக்கு மேல சொன்னீங்களே, நான் மட்டும்தானே பதினஞ்சு சொன்னேன். சரி, அதுவும் நான் ஒத்துக்கிறேன். பத்து தலை பழனிசாமி, பதினஞ்சு பெர்சன்ட் பழனிசாமி இன்னைக்கு அது ஓடுது. பத்து தலை இங்க இருக்குது இன்னைக்கு தெரிய வருது. ஆஹ் இவரு வேலுமணி ஒரு தலையா இன்னைக்கு எமர்ஜி ஆகுறாரு, அது இருக்கட்டு. ஆனா நான் சொன்ன ஒரு சீட்டு கூட ஜெயிக்க மாட்டாருங்கிறது சரியாச்சா? தென் மாவட்டங்கள்ல மோசமா போவாருங்கிறது ஆஹ் சரியாச்சா? அவரை வன்னியர்கள் வன்னியராட்டே பாக்குறாங்க நான் சொன்னது உண்மைதானே?
ம்
சோ மீண்டும் இருபத்தாறுக்கு இந்த ஒரு சதவீத பலம் உள்ள கட்சி கூட அவர் கூட கூட்டணி வைக்க மாட்டாங்கன்னு சொன்னது உண்மைதானே? மீண்டும் ஒத்துக்கிறேன், இருபது சதவீதம் வந்துட்டாரு, நான் பதினஞ்சு தான் சொன்னேன், மறுக்கல்ல.
ஆஹ் அண்ணன் ரஜினிகாந்த் படையப்பா படத்துல துண்ட தோலை தூக்கும் போது இந்த தடவை தப்பிட்டு என் மேல் தப்பாதுன்னு சொன்ன பாணியில சொல்றேன். கழிஞ்ச தடவை பதினஞ்சு சதவீதங்கிறது தப்பிட்டு, இந்த தடவை பதினஞ்சு சதவீதங்கிறது தப்பாது. மீதி நான் சொன்னதெல்லாம் கரெக்டா இருக்குது. திமுக அணியை பற்றி நான் சொன்னது கரெக்ட், seeman எட்டு சதவீதம் வருவாருன்னு சொன்னது கரெக்ட், என்டிஏ பதினஞ்சு சதவீதத்துக்கு மேல எடுப்பாங்கன்னு கரெக்ட், பதினெட்டே வந்துட்டாங்க. சோ மீண்டும் நான் அசஸ் பண்ணி தமிழ்நாட்டுல நாடார் பெல்ட் எப்படி இருக்கு, முக்குலத்தோர் பெல்ட் எப்படி இருக்கு, கொங்கு வேளாளர் பெல்ட் எப்படி இருக்கு, பிராமணர்கள் புறமொழியாளர்கள் எப்படி இருக்கிறாங்க, வன்னியர் பெல்ட் எப்படி இருக்குங்கிறதெல்லாம் ஆய்வு பண்ணி சொல்றேன். வன்னியர் பெல்ட்டா நீங்க சூப்பரா இருக்கீங்க, வன்னியர்களின் பெருந்தலைவரா இருக்கிறீங்க. மத்த எந்த பெல்ட்லயும் எடப்பாடி பழனிசாமி ஆரோக்கியமா இல்ல, டெசல்டரி அவுட்லுக்ல எடுத்தேன் கவிழ்த்தேன்னு மேம்போக்கா இன்டெப்தா மைக்ரோவா பார்க்காதவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல என்கிட்ட தோத்தது மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயும் தோக்க போறாங்க. டிஎஸ்எஸ் மணினாலும் சரி, shyam அண்ணம்னாலும் சரி, இந்தியா டுடே மணினாலும் சரி, சுமன் சி ராமன்னாலும் சரி, என் சகோதரர் பாண்டியனாலும் சரி, யாரை வேணாலும் இதுல நீங்க கொண்டு வாங்க, அவங்க கருத்தை சொல்லட்டு இருபத்தி ஆறுல மக்கள் தீர்ப்பளிக்கட்டு. மீண்டும் அடிச்சு ஆணித்தரமா சொல்றேன், எம்பி எலெக்ஷன் வேற எம்எல்ஏ எலெக்ஷன் வேற, இந்த சாக்கு போக்கெல்லாம் நிக்காது. ஏரியா வைஸ் அனலைஸ் பண்ணி பார்த்தா இந்த எம்பி எலெக்ஷனோட தன்மையே வேற. இது மீண்டும் எடப்பாடி பழனிசாமியை பலகீனத்துல தள்ளும். அவர் வந்து பிரதான எதிர்கட்சியாட்டு வர முடியாது. அதே வேளையில அவரும் பாமகவும் சேர்ந்தா முப்பது சீட்டு வரை ஜெயிப்பாங்க. முப்பது சீட்டு போது பாமக ஒரு ஆறு ஏழு சீட்டு வந்தாங்கன்னா இவருக்கு இருபத்தி நாலு வராது அதுல. அதே மாதிரி இவரும் விடுதலை சிறுத்தைகளும் சேர்ந்தாங்கன்னா ஒரு பதினஞ்சு இருபது சீட்டு ஜெயிக்கலாம். அதுல விடுதலை சிறுத்தைகள் வாஷ் அவுட் ஆயிருவாங்க. விடுதலை சிறுத்தை ஒரு சீட்டு கூட வராது. இவரும் பாமகவும் சேர்ந்தா பாமகவுக்கு ஒரு சில சீட்டுகள் அங்க ஜெயிக்கலாம். இதுதான் இவருக்கு நிலைமை. இந்த வன்னியர் பெல்ட் தவிர எங்கேயும் அவர் ஜெயிக்கக்கூடிய ஆரோக்கியமான நிலைமையில இல்ல. எந்த கூட்டணி கட்சியும் அவர் நம்பி ஜெயிக்கவும் முடியாது. இதுதான் அவரோட நிலைமை. நூற்றுக்கு நூறு உண்மை, உண்மை, உண்மை. With best of my knowledge and conscious இதுதான் உண்மை. நான் மிதுன் பழனிசாமி கிட்ட சவால் விட்டு இதை சொல்ல மட்டும் செய்து நான் சாதிக்க முடியாது. I cannot do and undo things. But களம் யதார்த்தம் உண்மையா இருக்கனால தரவுகளின் அடிப்படையில் நான் இதை சொல்றேன். என்னதான் நீங்க பாராளுமன்ற வேற அசம்பிளி வேறுங்கிற அந்த பிரச்சாரத்தை வச்சாலும் அது நிற்காது. நான் சொல்லதான் நிற்கும். பொறுத்திருந்து பார்ப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முடிவு பண்ணும். இன்னைக்கு அங்கீகரிக்கப்பட்ட எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி இருபத்தி ஆறுல அங்கீகரிக்கப்பட்ட எதிர்கட்சி தலைவராக இருக்க மாட்டாரு. ஆனா எடப்பாடியில அவர் சுமார் அறுபதாயிரம் ஓட்டுல ஜெயிப்பார். வன்னியர்களின் பெருந்தலைவர். வன்னியர் பெல்ட்ல ஜெயிக்காம வேற எங்க ஜெயிப்பாரு? வன்னியர் பெல்ட்டை தவிர வேற எங்கேயும் ஜெயிக்க மாட்டார்.
பட் அப்படி அப்படி போகும் பட்சத்துல வந்து அப்ப திமுகக்கு வெரி ஈஸி வின் அப்படின்ற மாதிரி தான் பார்க்க வேண்டியதா இருக்கா? அப்போ வந்து stalin, மிஸ்டர் stalin சொன்ன மாதிரி டூ ஹண்ட்ரட் பிளஸ் திமுகக்கு அப்படின்ற மாதிரி தான் நீங்க சொல்றீங்க. உங்க கணக்கு அப்படிதான் வருது இல்லையா? அது அது அதை நீங்க ஒத்துப்பீங்களா?
இன்னொன்னு பல அறிக்கை
அப்ப திமுகக்கு cake walk.
it is not D M K comfortable பொசிஷன்ல இருக்காங்கிறத மறுக்கிறதுக்கு இல்ல.
ம்
பட் எப்படி அணிகள் அமையுது என்னங்கிறத பார்த்து தான் சொல்ல முடியும். எடப்பாடி பழனிசாமி வந்து மீண்டும் அதிமுக காம்ப்ரமைஸ் ஆக மாட்டாரு, ஆஹ் modi தலைமை ஏற்க மாட்டாரு.
ம்
அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை அவர் கூட அலையன்ஸ் வைக்கிறதுக்கு யாரும் இருக்க மாட்டாங்க. அவர் கூட பாமக சேர்ந்தா அவர் வந்து நியர்லி ஒரு தேர்ட்டி சீட்ஸ் வரை வரதுக்கு கெப்பாசிட்டி வந்துடும். நான் மறுக்க வரல. விடுதலை சிறுத்தைகள் சேர்ந்தா பதினஞ்சு இருபது சீட்டு வரை வரும். அவரோட வாய்ப்புங்கிறது வன்னியர் பெல்ட்டோட நின்று போகும். வேற எங்கேயும் வெற்றி பெறக்கூடிய ஆரோக்கியமான சூழ்நிலை இல்லை. வேற எங்கேயும் செல்வாக்குள்ள கட்சிக்கு அவரால் சீட் கன்வெர்ட் பண்ண முடியாது. காங்கிரஸ் கட்சி இருக்கக்கூடிய பதினெட்டு எம்எல்ஏக்களா ஒரு எம்எல்ஏ கூட எடப்பாடியால ஜெயிக்கும்னு ரிப்போர்ட்டை சோனியா கொடுக்க மாட்டாங்க. மக்களவை தேர்தலில் எடப்பாடியால ஜெயிக்காதுங்க ரிப்போர்ட்டை தான் கொடுத்தாங்க. காங்கிரஸ் இருபது சீட்டு வாங்கி கூட்டணின்னு சவுக்கு சங்கர் சொல்லும் போது விஜய் வசந்த் ஏழு சதவீதத்துக்கு மேல எடப்பாடிக்கு கன்னியாகுமரியில ஓட்டு இல்லைன்னு ரிப்போர்ட்டை கொடுத்தாரு. ரெஸ்டோ அனாலிசிஸ்ட் எக்ஸ்பர்ட் சங்கருங்கிற ஒரு தம்பி தான் அந்த ரிப்போர்ட்டை எடுத்ததுன்னு எனக்கு தெரியும். அது நாலு சதவீதம் வந்தது. அதே மாதிரி மற்ற போன்றவங்க வேஸ்ட்டுங்கிறத கொடுத்தாங்க. இப்ப பதினெட்டு எம்எல்ஏக்களும் கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் உள்ள தாரையை கத்பட்டு நாலாவது இடம் போன அதிமுக வச்சு ஜெயிக்கணும்னு ரிப்போர்ட் கொடுப்பாங்களா? இல்ல ராஜேஷ் கொடுப்பாரா கிள்ளியூர்ல இருந்து? இல்ல பிரின்ஸ் கொடுப்பாரா? இல்ல நாங்குநேரி எம்எல்ஏ கொடுப்பாரா? தென்காசி எம்எல்ஏ கொடுப்பாரா? ஸ்ரீவைகுண்டம் எம்எல்ஏ கொடுப்பாரா? நாடார் பெல்ட்ல உள்ள ஆறு எம்எல்ஏல ஒருத்தராவது கொடுப்பாங்களா? நாடார்கள் பெல்ட்ல படு மோசமா எடப்பாடி அடி வாங்கியிருக்கிறாரு. எங்க டீமோட உழைப்பு வந்து மிதுன் பழனிசாமிக்கு நாங்க யாருன்னு காட்டுறதுக்கு செய்து கொடுத்திருக்கோம். அது ரிசல்ட்லயே தெரியுது. அப்படி இருக்கும்போது எந்த எம்எல்ஏ காங்கிரஸ்ல இருந்து எடப்பாடி கூட கூட்டணி வைக்கலாங்க ரிப்போர்ட்டை கொடுக்க கொடுப்பாரு. சும்மா வெப்புல சவுக்கு சங்கர் ரிலீஸ் ஆனா பேசிட்டு இருப்பாரு. அவர் உள்ள இருக்கும்போது மற்ற சவுக்கு சங்கர்கள் பேசிட்டு இருக்காங்க. அறுபத்தி மூணு சீட்டு கேட்பாங்க, அது கேட்பாங்க, இது கேட்பாங்கன்னு சும்மா பொய்யா கட்டுக்கதையா பேசிட்டு இருக்காங்க. இருபத்தி ரெண்டு எம்பி stalin இருக்குது, ஜீரோ எம்பி எடப்பாடிட்ட இருக்குது. எப்படி rahul gandhi stalin ஐ விட்டுட்டு போவாரு? stalin ஐ விட்டுட்டு போனா ஒன்பது பத்து ஜெயித்து கொடுத்திருக்கிறாரு, பதினெட்டு எம்எல்ஏ ஜெயித்து கொடுத்திருக்காரு. சரி, இதை விடுங்க. அவரு stalin ஐ விட்டுட்டு போனா இந்தியா கூட்டணி பனால், modi க்கு இருபது இருபத்தி ஒன்பதுலயும் வெற்றி உறுதி. இந்தியா கூட்டணி இந்தியாவில டிஸ்மேண்டல் ஆகி போகும். rahul gandhi விடுவாரா? சோ திமுக கூட்டணி ஸ்ட்ராங்கா தான் இருக்கு. திமுகவும் காங்கிரசும் சேர்ந்து இருக்கும் போது விடுதலை சிறுத்தைகளும் சேஃபர் சைடு இதுன்னு அங்கதான் போவாங்க. எடப்பாடி பழனிசாமி நாம சொல்லக்கூடிய இந்த இதுக்குள்ள இருந்தாருன்னா இருபது சதவீத ஓட்டு அஞ்சு சதவீதம் குறையதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்ல, அவருக்கு வேல்முருகனுக்கு அவர் சீட்டு கொடுத்தாருன்னா அந்த சீட்டு ஜெயிக்கும். ராமதாஸ் அவர் கூட போனாருன்னா அவங்க சுமார் இருபத்தஞ்சு முதல் முப்பது சீட்டு வரை ஜெயிக்க வாய்ப்பு உண்டு. விடுதலை சிறுத்தைகள் அவர் கூட போனாச்சுன்னா அதுவும் ஒரு பத்து டு பதினஞ்சு சீட்டு ஜெயிக்க வாய்ப்பு உண்டு. என்ன சூழ்நிலை வந்தாலும் பிரதான எதிர்கட்சி தலைவராட்டு ஐயா எடப்பாடி பழனிசாமி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வர முடியாதுங்கிறதான் என்னோட தீர்க்கமான பார்வை. அவரு ஆஹ் ஆளுங்களை அனுப்பிக்கிட்டு பாராளுமன்றம் வேற சட்டமன்றம் வேறன்னு சொல்லிட்டு தான் இருப்பாரு. வேற என்ன டிஃபென்ஸ் இருக்கு அவருக்கு? இதைத்தான் இருபத்தி ஆறு எலெக்ஷன் முடிவு வர சொல்லணும். சொல்லட்டு ஜாலியா சொல்லிட்டு இருக்கட்டு, சந்தோஷமா சொல்லிட்டு இருக்கிறது. யதார்த்த நிலைமை அது இல்லை. செக்மெண்ட் வைஸ் ஏரியா வைஸ் பாருங்க, எம்பி தொகுதி கேண்டிடேட் வைஸ் பாருங்க. பதினாலையும் பத்தொன்பதையும் எண்பதையும் எண்பத்தி நாலையும் எண்பத்தி ஒன்பதையும் தொண்ணூத்தி ஒன்னையும் மக்களவை தேர்தல் முடிவை இருபத்தி நாலு மக்களவை தேர்தல் முடிவோட காட்சிகள் வச்சு பாருங்க. நான் சொல்றது உண்மைன்னு தெரியும். எடப்பாடி பழனிசாமிக்காக பிரச்சாரம் பண்ணக்கூடியவங்க அந்த மாதிரி பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க சொல்றது மேலெழுந்த வாரியா அது வேற இது வேற. ஆனா முந்தைய மக்களவை தேர்தல் மாதிரி இருபத்தி நாலு மக்களவை தேர்தல் நடக்கலைங்கிறது நூற்றுக்கு நூறு உண்மை.
ரொம்ப ரொம்ப நன்றி சார், நம்மளோட கொஸ்டின்ஸ் எல்லாம் ஆன்சர் பண்ணதுக்கு. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன் சார். அதுவரை நன்றி, வணக்கம்.
நன்றி கணேஷ்.
ஒன் வாய்ஸ் வீடியோஸை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க அண்ட் மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.